வணக்கம். எனது பெயர் சே. கீதா. தமிழ்துறை உதவி பேராசிரியர், புனித ஜோசப் கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரி, ஓசூர். நாம் இங்கே காணவிருக்கும் தலைப்பு செய்யுள் ஆனந்த யாழை மீட்டுகின்றாய். ஆசிரியர் நா. முத்துக்குமார். இவருடைய பிறப்பு 12 ஜூலை 1975, காஞ்சிபுரம். இறப்பு 14/8/2016. இவர் இறப்பிற்கான காரணம் மஞ்சள் காமாலை. இவர் பணி பாடலாசிரியர், கவிஞர், நாவலாசிரியர். இவருடைய வாழ்க்கை துணை ஜீவலட்சுமி. பிள்ளைகள் மகன் ஆதவன், மகள் யோகலட்சுமி. இவர் பெற்ற விருதுகள்: 2005ஆம் ஆண்டு கஜினி திரைப்படத்திற்காக தமிழக அரசின் சிறந்த பாடலாசிரியர் விருது, 2013 தங்க மீன்கள் படத்தில் ஆனந்த யாழை பாடலுக்காக தேசிய விருது, 2014ஆம் ஆண்டு சைவம் திரைப்படத்தில் அழகே அழகே என்ற பாடலுக்கு தேசிய விருதும் வழங்கப்பட்டது. ஆனந்த யாழ் என்ற பாடலின் ஆசிரியர் கூறுவதாவது: கூட்டு குடும்பங்கள் சிதைந்து வரும் இன்றைய சூழலில் குடும்ப உறவுகளில் கட்டாய தேவையான தனது நூலில் வெளிப்படுத்திய நேசமான எழுத்தாளர் கவிஞர் நா. முத்துக்குமார் ஆவார். இவர் தற்பெருமை இல்லாத எளிய மனிதர், நாவலாசிரியர், பாடலாசிரியர், உதவி இயக்குனர், வசனகர்த்தா என்ற பல இடங்களில் இடம் பதித்தவர். இவர் திரைப்பட பாடல்கள் 1500க்கும் மேற்பட்ட பாடல்கள் எழுதியுள்ளார். தங்க மீன்கள் என்ற திரைப்படத்தில் தந்தை மகள் உறவு நிலையை மையமாக கொண்டு வெளிவந்த மிக சிறந்த பாடல் ஆனந்த யாழை மீட்டுகின்றாய். இதனை ஆசிரியர் 2013இல் தேசிய விருது பெற்றார். ஒரு மகளும் தந்தையின் நிரந்தரமான கதாநாயகனாக வாழ்பவர் தந்தை மட்டுமே என்பதை மையமாக கொண்டு இந்த பாடலை எழுதியுள்ளார். பாடலின் வரிகளும் விளக்கமும் குறித்து இங்கு காண்போம். ஆனந்த யாழை மீட்டுகின்றாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடையை நீட்டுகின்றாய், அதில் ஆயிரம் மழைத்துளி கூட்டுகின்றாய், இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. இதன் பாடல் விளக்கம்: ஒரு யாழ் என்பது நம் முன்னோர் பயன்படுத்திய பழம்பெரும் இசைக்கருவி. மகளே, அப்படிப்பட்ட யாழினை இசைத்து ஆனந்த சூழலை உருவாக்குகின்றாய். யாரும் தொடாத யாழாக இதுவரையும் இருந்தேன் நான். எனக்கு மகளாக நீ வந்து பிறந்து என்னை மீட்டுகின்றாய் என்று தந்தை நினைப்பதாகவும், ஆனந்தத்தை கொடுப்பவள் மகள் என்று கூறுவதாகவும் இந்த வரிகள் உள்ளன. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை, உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி இந்த மண்ணில் இதுபோல் யாருமிங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. பல பிரச்சனைகள் சந்தித்தும் மனபாரத்தோடு அப்பா இருக்கும்போது அந்த இறுக்கத்தை தணிக்கும் வகையில் மகளானவள் அன்பெனும் குடையை நீட்டுகின்றாள். அந்த மகளின் அன்பால் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை என்று கூறுகின்றார் ஆசிரியர். ஆனந்த யாழை மீட்டுகின்றாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகின்றாய், அன்பெனும் குடையை நீட்டுகின்றாய், அதில் ஆயிரம் மழைத்துளி கூட்டுகின்றாய். தூரத்து மரங்கெல்லாம் பார்க்குதடி, தேவதை இவளா என்று கேட்குதடி, தன்னிலை மறந்தா பூக்குதடி, காற்றினில் வாசம் தூக்குதடி, அடில் கோவில் எதற்கு தெய்வங்கள் எதற்கு உனது புன்னகை போதுமடி. உலகின் பிரமிப்பு தெரியாமல் தரையில் கிடக்கும் புல்லாக நான் இருக்கின்றேன். இன்று என்மேல் பனித்துளியாக நீ வந்து விழுந்ததால் மழையின் அழகை காண்கின்றேன். மகளே, உன்னால் இந்த உலகம் எனக்கு தெரிகிறது. உலகின் அத்தனை இன்பத்தையும் பிரதிபலித்து காட்டக்கூடிய அடையாளமாக என் மகளே நீ இருக்கின்றாய். பனித்துளி என்பது சிறியதாக இருந்தாலும் அதனை காண்கின்ற இன்பம் மிக பெரியது. அதனையே இங்கு ஆசிரியர் இங்கு புல் என்பது தந்தையாகவும் பனி என்பது மகளையும் கூறுகின்றார். அது மட்டும் இல்லாமல் எனது கைப்பிடித்து என்னை எங்கேயோ கூட்டிச் செல்கின்றாய், ஆனால் அது நான் காணாத உலகமாக இருக்கின்றது. சிறிய பாதையை கடந்தாலும் எனக்கு எல்லா நிஜங்களையும் அது காட்டுகின்றது. இந்த பயணம் இப்படியே தொடர வேண்டும் என்றும் எந்த சூழலிலும் இந்த பயணமானது நிற்கக்கூடாது என்று தன் ஆசையை தந்தை தெரிவிப்பதாகவும் உள்ளது. ஒரு தந்தை தன் மகளுக்கு ஒரு அழகான தேவதையாகவும் மாலை நேரத்தில் ஒரு அடிவாரத்தில் தந்தையும் மகளும் நடந்து செல்கின்றார்கள். அங்கே ஒரு மரம் பார்த்து கேட்கின்றது, அந்த இவள் ஒரு தேவதையா என கேட்கின்றதாம். பூமியில் உள்ள தேவலோகத்து தேவதையா என்று வியப்புற்று காலையில் மலர வேண்டிய பூக்கள் எல்லாம் தன்னிலை மறந்து அவளை பார்க்கும் ஆசையில் இப்போதே மலர்ந்து விட்டதாம்.
அந்த பூக்களின் மணம் காற்றோடு கலந்து வாசம் வீசுகிறது என்று கூறுகின்றார் ஆசிரியர். இந்த மண்ணில் இதுபோல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகின்றாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகின்றாய். உன் முகம் பார்த்தால் தோணுதடி வானத்து நிலவு சின்னதடி, மேகத்தில் மறைந்தே பார்க்குதடி உனது வெளிச்சம். மனிதர்கள் தனது துன்பத்தை அறிக்கையிட கடவுளை தேடிதான் கோயிலுக்கு செல்வார்கள். இல்லையெனில் நல்லது நடைபெறுவதற்கு நன்றி சொல்வார்கள். ஆனால் கவிஞர் பார்த்த தந்தையோ, எனக்கு கோயிலும் வேண்டாம், தெய்வங்களும் வேண்டாம், உனது புன்னகை மட்டும் போதுமடி என்று கூறுகின்றார். என் வாழ்க்கையில் விளைகின்ற இன்பமெல்லாம் உன்னால் தான் கிடைத்தவை என்று கூறுவதாகவும், உனது முகம் பார்த்தால் இந்த வானத்து நிலவு கூட சிறியதாக தோன்றுகின்றதாம். உன்னை பார்த்த நிலா என்னை விட உனது முகம் ஒளி பொருந்தியதாக இருக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டு மேகத்திற்குள் சென்று மறைந்து கொண்டதாம். உன்னிடம் வெளிச்சம் வேண்டும் என்று நிலவே அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறதாம். தந்தையின் கற்பனை என்ன அற்புதம்! அப்பாவின் செல்ல பிள்ளையாகிய மகள் அதனை உயர்வுபடுத்தி சொல்கின்றார் ஆசிரியர். நிலவே, நீயும் அழகுதான், எனவே வருத்தப்படாதே, உனது வீட்டிற்கு போய் சொல்வாயாக என்று ஆறுதல் படித்து நிலவை அனுப்புமாறு கூறுகின்றார் ஆசிரியர். அதை கையில் பிடித்து ஆறுதல் உரைத்து வீட்டுக்கு அனுப்பு நல்லபடி. இந்த மண்ணில் இதுபோல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகின்றாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகின்றாய். மேலும் அந்த தந்தை சொல்கின்றாள், ஆணாக பிறந்த எனக்கு முத்தம் என்பது காமத்தின் அடையாளமாக தான் இதுவரை இருந்தது. ஆனால் மகளே, நீ பிறந்த பின்னர் முத்தம் கூட உன்னதமானதாக இருக்கின்றது, அன்பின் வெளிப்பாடு என்பதை நான் புரிந்து கொண்டேன். தந்தை என்ற நிலையை அடைந்தவர்களால் மட்டுமே மகளின் முத்த பகிர்வை உணர முடியும். இந்த மண்ணில் இதுபோல மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது யாருமே இல்லை என்று தந்தை வெளிப்படுத்துவதாக ஆசிரியர் கூறுகின்றார். இந்த பாடலின் கருத்து தங்க மீன்கள் என்ற திரைப்படத்தில் இந்த பாடலின் கருத்தானது மிகவும் இசையுடன் இசை நயத்துடன் பாடல் வரிகளும் மிக அழகாக அமைந்துள்ளது. ஒரு ஆண் குழந்தை வைத்திருக்கின்ற பெற்றோர்கள் உள்ளில் ஒரு ஏக்கம் ஏற்படும் வகையில் இந்த பாடலின் கருத்து அமைந்திருக்கிறது. நா. முத்துக்குமார் அவர்கள் தந்தைக்கும் மகளுக்கும் உள்ள அன்பை புலப்படுத்துவதாக இந்த பாடலின் வரிகள் மிக அழகாக அமைந்துள்ளது. நன்றி.